கும்பராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது? சாதகமாக இருக்க போகிறதா, பாதகமாக ஏதாவது கெடுபலன் நடக்க வாய்ப்பு இருக்கிறதா? டூஸ் என்ன, டோன்ஸ் என்ன, அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு என்ன, இதெல்லாம் ஒவ்வொன்றாக நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத பலன்கள். ரொம்ப காலமாக திருமணம் ஆகாமல் தடையாகக்கூடிய அன்பர்களுக்கு திருமண தடை விலகக்கூடிய யோகமானது இருக்கிறது. ஏழாம் இடத்துல நிறைய கிரகங்களுடைய தொடர்பு, அந்த இடம் ஆக்டிவேட் ஆகுது, அந்த இடம் வேலை செய்ய ஆரம்பிக்க போகின்றது அப்படின்றது அர்த்தம். இப்போது நம்ம வீட்டில் லிவிங் ஏரியாவில் அந்த ஹாலில் ஒரு இடத்துல டிவியை கொண்டு வந்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நிறைய நேரம் பெரும்பாலும் வந்து அந்த இடத்த தான் நம்ம பார்த்துட்ருப்போம். வீட்டில் ஒரு இடத்துல பூஜை அறை இருக்குன்னு சொன்னால் காலையில் விளக்கேற்றுவோம், மாலையில் விளக்கேற்றுவோம், அப்புறம் பூஜை பண்டிகை இந்த நாட்கள், அப்புறம் பூஜை செய்யக்கூடிய நேரங்கள், அந்த நேரத்தில் அங்கே இருப்போம். அப்புறம் எந்திரிச்சு வந்துடுவோம். கிச்சனில் சமைக்கும்போது இருப்போம். டிவி பெரும்பாலான நேரம் அந்த இடத்த நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம், நம்ம கண்ணு போயிட்டே இருக்கும். அதுபோல தான் ஒரு ராசி கட்டத்தில் கிரகங்கள் இருக்கும்போது அது இயங்கிக் கொண்டே இருக்கும் அப்படின்றது அர்த்தம். கடிகாரம் போல. ஏழாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கிறது. முதல்ல மாதம் தொடங்கும் போது ஏழாம் இடத்துல சூரியன், புதன், கேது மூன்று கிரகங்கள் இருக்கு. அந்த இடத்துல இருந்து புதன் வந்து எட்டாம் இடத்துக்கு போறார், சூரியன் உடனேயே வந்துடுறார். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய எண்ணிக்கை குறையுதா, சுக்கிரன் அங்கே வந்துடுறார். அவர் யாரு? கலத்திர காரகனா இருக்கார். அதனால கும்பராசி அன்பர்களுக்கு திருமணம் செப்டம்பர் மாதத்தில் நடக்கிறதுக்கான பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது. காதல் திருமணம் ரொம்ப மெச்சூர்டாக இருந்து ரொம்ப வருஷம் பழகி தேர்ந்தெடுத்தவர்கள் வந்து வீட்டில் சொல்லி ஏற்பாடு பண்ணிக்கலாம். பொதுவாக வீட்டில் திருமணத்துக்கு வதுவரன் தேடிக்கொண்டிருந்தால் நல்லதாக அமையும். அந்த திருமண சம்பந்தமாக பிள்ளைகளுக்கு விருப்பமே இல்லை, எனக்கு வேண்டவே வேண்டாம் கல்யாணம் சொல்லிட்டாங்கன்னா இந்த மாதத்தில் பேசுனீங்கன்னு சொன்னால் ஒர்க் அவுட் ஆகும். அவங்க வந்து சரின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அல்லது ஒரு விரக்தியில் ரொம்ப காலமாக வரன் தேடி கிடைக்கவே இல்லை அப்படின்ற விரக்தியில் அவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னால் இப்போ நல்ல ப்ரொஃபைலாக கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து அதை காண்பிச்சிங்கன்னு சொன்னால் ஓகே சொல்லுவாங்க. அப்படி ஏதாவது திருமண விஷயங்கள் மிகச்சிறப்பாக இருக்குது. அடுத்து புத்திர பேர் ரொம்ப நல்லா இருக்குது. அஞ்சில் குரு இருக்கார். அதனால் இந்த காலகட்டத்தில் புத்திர பேரு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. கோச்சாரத்துக்கும் சுயஜாதகத்துக்கும் பலன்களில் கொஞ்சம் வித்தியாசம் வரும். சுயஜாதகத்தில் லக்னத்தின்படி அஞ்சில் குரு இருந்தால் புத்திரகாரகன் புத்திரஸ்தானத்திலே இருக்கார் அப்படி சொல்லுவோம். இல்லை குரு இருக்கிறதுனால லேட்டாக வரும் அப்படின்றவங்க நம்ம தீர்மானம் பண்ணலாம். அப்போது இப்போ கோச்சாரப்படினா அந்த இடத்துக்கு குரு வந்து அந்த இடத்த இயக்கிறார், அந்த இடத்துல இருந்து பலனை கொடுத்துட்டு போகிறார், குழந்தைய கொடுத்துட்டு போகிறார், அப்படி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். முழுசாக சொல்லலை, ஓரளவுக்கு உங்களுக்கு மேற்கோடிட்டு காட்டியிருக்கும். அப்படியாக புத்திர பேர் சம்பந்தமாக கும்பராசியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அதை தள்ளி போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த புத்திர பேர் கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது.